ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு சூப்பரான மூவி ரிவ்யூவோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன மூவி அப்படின்னு கேக்குறீங்களா? anweshippin kandethum அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தோட மூவி ரிவ்யூவோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் மலையாள படமே ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. மலையாள படம் தமிழ் படம் அப்படின்னு இல்லைங்க, நல்ல படத்தை உங்களுக்கு எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறத நம்ம சேனலோட நோக்கம். அதுக்கான ரிவ்யூ தான் இது. வாங்க படம் எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். anweshippin kandethum இந்த படத்துக்கான தலைப்பு என்னங்க? தலைப்பே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இதோட தமிழ் மீனிங் வந்து பாத்தீங்கன்னா, உண்மையா ஒரு பொருளை தேடினா கண்டிப்பா அது கிடைக்கும் அப்படிங்கறதான். எதுக்காக இந்த படத்தோட டைட்டில் இந்த படத்துக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத படத்தோட எண்டிங்ல நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கே ஒரு புரிதல் கிடைக்கும். வாங்க படம் எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாவே நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். tovino Thomas இந்த படத்துல ஒரு ஹீரோவா பண்ணிருக்காரு. படம் வந்து பாத்தீங்கன்னா 1994 கேரளா கோட்டையில நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. 1994 நடக்கிற இந்த கதையில tovino Thomas ஒரு போலீஸ் எஸ்ஐயா வராரு. அப்புறம் ஸ்டார்டிங்ல அவர் டல்லா எமோஷனலா இருக்க மாதிரியும் அவர் சஸ்பென்ஸ்ல இருக்க மாதிரியும் சீன்ஸ் காட்டுறாங்க. அவர் எதனால சஸ்பென்ஸ் ஆனாரு, என்ன ஆச்சு, எந்த கேஸ் எடுத்தாரு, அவர் போலீஸுங்கிறீங்க என்னென்ன பண்ணாரு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொண்டு போறாங்க. 1994 ஒரு கிராமத்துல ஒரு ஸ்டேஷன்ல இவர் எஸ்ஐயா ஜாயின் பண்றாரு. எஸ்ஐயா ஜாயின் பண்ண உடனே ஒரு புது கேஸ் வந்து இவருக்கு கிடைக்குது. அது என்ன கேஸ்னா, ஒரு டீனேஜ் காலேஜ் பொண்ணு மிஸ்ஸிங் ஆன கேஸ். அந்த கேஸை இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு 2 டேஸ்ல அந்த பொண்ணு மர்மமான முறையில இறந்து பாடி கிடைக்குது. அந்த கேஸ் அவர் மறுபடியும் தீவிரமா இன்வெஸ்ட் பண்ணி அந்த கொலையால கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும்போது மேலதிகாரிகள் தொந்தரவு இருக்கு. அங்க இருக்க லோக்கல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து இதை விசாரிக்க கூடாது அப்படின்னு தடை பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடுவுல அந்த கொலையாளிகளை அவர் கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிறத கொஞ்சம் ட்விஸ்ட் பை ட்விஸ்டா நல்லபடியா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி ட்விஸ்ட்னா, நம்மளால ஒரு அசம்ஷனே பண்ண முடியல. பொதுவா ஒரு சில படங்கள் பார்க்கும்போது, ஒரு த்ரில்லர் படங்கள் பார்க்கும்போது, டேய் இவன் தான்டா கொலை பண்ணிருப்பான், டேய் இதுதான் அதுதான்டா அப்படின்னு நம்மளால ஒரு ஈஸியா ஒரு அசம்ஷன் பண்ணிட முடியும். பட் இதுல நம்ம அசம்ஷன் வேற மாதிரி தான் இருக்கு. நம்ம சொல்லுவோம், ஓ இந்த மாதிரி சீன் காட்டுறாங்க, இவன் தான் கொலை பண்ணிருப்பான் போல இருக்கு அப்படின்னு நம்ம அசம் பண்ணும்போது, இல்ல இல்ல இவன் அப்படின்னு நம்மளால அடுத்து யோசிக்க வைக்குது. இல்லப்பா அந்த ரெண்டு ஆளுமே இல்லப்பா, மூணாவது ஆளுப்பா அப்படின்னு சொல்லி டேரக்டர் வேற ஒருத்தரை காட்டும் போது அது கரெக்டா சூட்டபிளா இருக்கு. டேரக்டர் அந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிளேயை கரெக்டா கொண்டு போயிருக்காரு, நல்லபடியாகவும் எழுதியிருக்காரு. கொலையாளியே கண்டுபிடிச்சாரு ஹீரோ. அப்புறம் எங்க சஸ்பென்ஸ் ஆனாரு நீங்க கேட்கறது புரியுது. அதை நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா நான் ஸ்பாயிலர் பண்ண விரும்பல. இப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பா நல்லபடியா போயிட்டு இருக்கு. இவர் சஸ்பென்ஸ்ல 8 மாசமா இருக்காரு. மறுபடியும் போலீஸ் ஆபீஸ்ல இவரை கால் ஃபார் பண்றாங்க. கால் ஃபார் பண்ணி இவரை கூப்பிடும் போது எஸ்பி பழைய கேஸோட இவரோட இன்வெஸ்டிகேஷன் திறமை, இவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு இன்வால்மெண்டா இருந்து அந்த ஜாப் சாட்டிஸ்பேக்ஷனா இன்வால்மெண்டா இருந்ததை பார்த்துட்டு இவருக்கு இன்னொரு கேஸ் அசைன் பண்றாரு. அந்த கேஸ் என்னன்னா 1988, அதாவது 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மரண கேஸை இவருக்கு அசைன் பண்றாங்க. இவருக்கு வேண்டான்னு சொல்ல முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா இந்த கேஸை ஒருவேளை கண்டுபிடிச்சா பழைய தன் மேல இருக்க கரைகளை தொடச்செறிய முடியும், பழைய மாதிரியே நம்ம ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான போலீஸா நம்மளால வர முடியும் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி அவரால் அதை ரிஜெக்ட் பண்ண முடியல. ஏன் அந்த கேஸ் அவர் ரிஜெக்ட் பண்ணணும்னு யோசிக்கிறாருன்னா, இது பழைய கேஸ், ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கேஸ். லோக்கல் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க, சிபிஐ சிஐடி பல பேர் விசாரிச்சும் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியல. இன்னொரு இந்த கேஸ்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, 6 வருஷம் ஆனதுனால இப்போ ஒரு கேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஒரு மர்டர் கேஸ்னா அந்த இடத்துல போய் இவரோட விசாரணையில இவர் வந்து அதை ஆராய்ச்சி பண்ண முடியும், ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கிடைக்குதா, ஒரு இது கிடைக்குதா, தடயங்கள் கிடைக்குதா விசாரிக்க முடியும். 6 வருஷம் பழைய கேஸ், ஏற்கனவே ஒருத்தங்க தடயங்கள் எதுவும் வச்சிருந்தாங்கன்னா அதை வச்சுதான் இவர் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்க முடியும். இன்னொரு விஷயம், அந்த லோக ஏற்கனவே விசாரிச்ச போலீஸ் சரியா விசாரிக்கல, அதுல இருந்து சரியான டீடைல்ஸ் இவர் கிடைக்கலாம், இந்த கேஸ் இவரால் மேற்கொண்டு மூவ் பண்ணவும் முடியாது. அப்ப இந்த கேஸ்ல தோத்துட்டா இவருக்கு பெருசா அது ஒரு இதுவும் இருக்காது, பெனிஃபிட் எதுவும் இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வேற வழி இல்ல, ஒருவேளை எடுத்து சக்சஸ் ஆயிட்டா இந்த கேஸை நம்ம வந்து சக்சஸ் பண்ணிட்டா நமக்கு இது கிடைக்குமே அப்படின்னு சொல்லி இவர் டீமோட அந்த ஊருக்கு போறாங்க, அந்த கேஸை விசாரிக்க போறாங்க. அங்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே விசாரிச்ச போலீஸ் சிபிஐ சிஐடி எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஊர் மக்களை கொடுமைப்படுத்திருக்காங்க விசாரணைங்கிற முறையில. அவங்க இப்போ வர போலீஸ் இவங்களையும் பார்த்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனை நடுவுல அந்த 6 வருஷம் பழைய கேஸை இவர் எப்படி கண்டுபிடிக்கிறாருங்கிறத ஒரு நல்லபடியா இது பண்ணிருக்காரு. tovino Thomas வந்து ஒரு சீரியஸான ஒரு போலீஸ் கேரக்டர் நல்லபடியா நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டரை பார்க்கும்போது நமக்குமே ஒரு ஃபீல் வருது. அதாவது நம்ம தமிழ் படத்துல வர போலீஸ் மாதிரி ஒரு பஞ்ச டயலாக் பேசல, பறந்து பறந்து அடிக்கல, எந்த வித சண்டை இல்ல, வேற எதுவுமே இல்ல. பட் our investigation பண்ற விதத்தை செம்மையா எழுதியிருக்காரு டைரக்டர் குரியன் தாமஸ், செம்மையா எழுதியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சீனை வந்து இதுல இருந்து இது லீட் எடுத்திருக்காரு, இப்படி இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, ஓ கரெக்டா தான் இருக்கு, இந்த லீட் மூலியமா இந்த இன்வெஸ்டிகேட் பண்ணா ஓ ஃபைனல் ரிசல்ட் இப்படி கிடைக்கும், அப்ப இவர் தான் சஸ்பெக்ஷன் அப்படின்னு இது பண்ணிருக்காரு. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளால அசம்ஷனே பண்ண முடியல. இந்த கேஸ்லயுமே நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வரோம், இந்த கேஸ் நடக்கிற போது பார்த்துட்டு இவர் தான் குற்றவாளி, இவர் தான் அந்த கொலை பண்ணிருப்பார் பண்ணும்போது இல்ல இல்ல இவர் தான் குற்றவாளின்னு ஃபைனலா கொண்டு வராங்க. இந்த ரெண்டு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான காரணம் என்னன்னா, படத்துல இன்வெஸ்டிகேஷன் ஒரு நேர்மையான போலீஸ் எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ற ஒரு பொதுவான காரணியா இருக்கு. இன்னொன்னு, ரெண்டு குற்றவாளிகளுக்குமே இவரால தண்டனை வாங்கி கொடுக்க முடியல, ரெண்டுலயுமே இவர் ஃபெயிலியர் தான் வராரு. பட் அந்த குற்றவாளிகளை இவரால கண்டுபிடிக்க முடியுது, ரெண்டு குற்றவாளிகளுக்கும் இவர் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல, அது ஒரு சோகமா போயிருது. ஒரு குற்றவாளிகள் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதனால இவருக்கு ஒரு கிரெடிட்ஸ் எதுவுமே கிடைக்காம முடியுது. பட் ஜாப் சாட்டிஸ்பேக்ஷனா இருக்கு. எதனால அந்த டைட்டில் வச்சாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் பாத்தீங்களா, anweshippin kandethum அப்படின்னா இவர் வந்து மத்த போலீஸ்காரங்க மாதிரி டைம் பாஸுக்கு இல்லாம ஒரு இன்வெஸ்டிகேஷனா ஒரு உண்மையா அந்த கேஸை வந்து ஆராய்ச்சி பண்றாரு, தேடுறாரு, அதுக்கான சொல்யூஷன் இவர் கிடைக்குது, பெனிஃபிட் எதிர்பார்க்கல. அதுதான் அந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. நீங்க உண்மையா ஒரு பொருளை தேடினீங்கன்னா அது கிடைக்கும் அப்படின்ட்டு இவர் உண்மையா தேடுறாரு, அது கிடைச்சிருக்கு. பட் அதுக்கான பெனிஃபிட் இவர் கிடைக்கல, வருத்தப்படல. பட் போலீஸ் நம்ம ஜாப் சாட்டிஸ்பேக்ஷனா நல்லபடியா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயங்கள் வந்து நிறைய பேச வேண்டியிருக்குங்க. டைரக்டர் வந்து குரியன் தாமஸ் நல்லபடியா எழுதியிருக்காரு, ஸ்கிரீன் பிளே செம்மையா பண்ணிருக்காரு, சினிமோட்டோகிராஃபர் அந்த காலத்து கேரளா எப்படி இருக்கும் அப்படிங்கறத நல்லபடியா காட்டியிருக்காரு. அண்ட் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய தமிழ் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் படத்துக்கு மியூசிக் பண்ணிருக்காரு. இந்த ஒரு த்ரில்லர் படத்துக்கான நல்ல மியூசிக்குமே அவரு கொடுத்திருக்காரு. படம் செம்மையான ஒரு த்ரில்லரான படங்க. ஒரு நல்லபடி ஒரு எந்த கமர்ஷியல் இல்லாம பில்டப் இல்லாம ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரா பார்க்கறோம். மொத்தத்துல படத்தை சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டோக்கன் வாங்கல அவனுக்கு 2 பாப்கார்ன் கிடைச்ச கதையா ரெண்டு கதை. ஃபர்ஸ்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, செகண்ட் ஹாஃப்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன், ரெண்டு கதை செம்மையா ஒரு ஆந்தாலஜியா டேரக்டர் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் டேரக்டர் புதுமுகங்க, நல்லபடியா பண்ணியிருக்காரு, நல்லபடியா செம்மையா அவர் நினைச்சதை இந்த படத்துல கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். இது போல மூவி ரிவ்யூகளுக்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.